வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்சவே நாட்டின் எதிர்கால தலைவர், சூளுரைக்கும் ரோஹித. யாழில் வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. அமெரிக்க நோக்கி பயணமாகும் அனுர. கிளிநொச்சியில் ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் வர்த்தக நிறுவனங்களுக்கு எதிராக கவன ஈர்ப்பு. யாழ் மந்திரிமனையின் முன் சற்று நேரத்தில் வெடிக்கவுள்ள போராட்டம். மின் விநியோகம் தொடர்பான வெளியான அதிவிசேட வர்த்தமானி. தேசிய இறைவரி திணைக்களத்துக்கு படையெடுக்கப் போகும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். நாமல் ராஜபக்சவே இந்த நாட்டின் எதிர்கால தலைவர் என்ற வகையில் அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று ரோஹித அபேகுணவர்த்தன வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹித அபேகுணவர்த்தன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மீண்டும் இணைந்து செயற்படுவது குறித்து ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்தினை பதிவிட்ட அவர், நான் பதவிகளை எதிர்பார்த்து அரசியல் செய்வது கிடையாது. பதவிகள் என்னை தேடி வந்துள்ளன. அமைச்சர் பதவிகளை கூட நான் பல தடவைகள் நிராகரித்துள்ளேன். அதேபோல நான் மொட்டு கட்சியை விட்டு விலகவும் இல்லை. மொட்டு கட்சி என்னை விலக்கவும் இல்லை. தற்போதைய நிலையில் நாமல் ராஜபக்சவே இந்த நாட்டின் எதிர்கால தலைவராகும் சாத்தியத்தை கொண்டுள்ளார். அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்காக அனைவரையும் ஒன்றிணைப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். மொட்டு கட்சியை விட்டு விலகி சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வேலைவாய்ப்புகளை வழங்குதல் தொடர்பாக தொழிலாளர் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நடமாடும் சேவைகள் வாரம் ஆரம்பமாக உள்ளது.
தொழிலாளர் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் இன்று காலை ஒன்பது மணிக்கு இதன் ஆரம்ப நிகழ்வு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த நடமாடும் சேவைகள் வாரத்தை நாடு முழுவதும் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊழியர் சேமலாப நிதி உறுப்பினர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது, வேலைவாய்ப்பு கண்காட்சி மூலம் வேலைவாய்ப்புகளை வழங்குதல் மற்றும் சட்ட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் உள்ளிட்ட தொழிலாளர் அமைச்சகத்திற்கு சொந்தமான பல சேவைகளை பெற முடியும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அனைத்து அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளார். சம்பள உயர்வு அடுத்த ஜனவரியில் செயல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் லேசான மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கங்கள் மற்றும் தற்காலிக பலத்த காற்று காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அனுர ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜனாதிபதி புதன்கிழமை பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையில் உரையாற்றுவார் என்று ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதர கலந்துரையாடல்களை நடாத்தவுள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ விஜயத்தில் வெளியுற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் உடன் செல்ல உள்ளார்.
கிளிநொச்சி வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கத்தினர் கிளிநொச்சி பகுதியில் உள்ள வர்த்தக ஸ்தாபன உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இணைந்து நேற்றைய தினம் கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
வர்த்தக சங்கத்தின் தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் ஒரு சில வர்த்தக ஸ்தாபனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகவே இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வர்த்தகத்தின் சங்கத்தின் உப தலைவர் கருத்து தெரிவிக்கையில், ஒட்டகம், திருத்தகம், மருந்தகம் மற்றும் உணவகம் ஆகிய முக்கிய சேவைகள் செய்யும் வர்த்தக ஸ்தாபனங்கள் தவிர்த்து ஏனைய வர்த்தக ஸ்தாபனங்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடுமாறு வர்த்தக சங்கத்தினால் யாப்பின் பிரகாரம் தீர்மானம் எடுக்கப்பட்டது. எமது சங்கத்தின் பகுதிக்கு அறுநூற்றி முப்பத்து ஆறு கடைகள் உள்ளது. அதில் நான்கு கடைகள் மாத்திரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். அத்துடன் அதிகூடிய லாபம் ஈட்டும் நோக்குடன் பொருட்களை விற்பனை செய்து மக்களுக்கு இடையூறு விளைவிக்கின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஏனைய கடையின் உரிமையாளர்கள் அனைவரும் நேற்று இணைந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். அனைவரும் இணைந்து கடைகளை பூட்டுமாறு அவர்களுக்கு கூறியும் அவர்கள் அதனை செவி மடுக்காமல் செயல்படுகின்றனர். திறந்திருக்கின்ற கடைகளில் கஞ்சா வியாபாரம், ஹெரோயின் வியாபாரம், சமூக சீர்கேடான விடயங்கள் அதிக நடப்பதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கு ஒரு விடுமுறை வேண்டுமென்ற அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு பதில் கூற வேண்டிய ஒரு தரப்பினராக நாங்கள் உள்ளோம். எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்து வியாபார நடவடிக்கைகள் ஈடுபடும் இந்த கடைகள் மூடப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தின் மரபுரிமை சின்னமான மந்திரிமனையை பாதுகாக்கவும் அதனை புனரமைக்க அனுமதிக்குமாறும் வலியுறுத்தியும் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற உள்ளது.
நல்லூரில் அமைந்துள்ள மந்திரி மனையின் முன்பாக இன்று திங்கட்கிழமை காலை இந்த போராட்டம் நடைபெறும் என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். அண்மையில் பெய்த மழையால் மந்திரி மனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் அந்த காணியின் உரிமையாளர் அதனை புனரமைக்க தடையாக செயல்பட்டு வருகின்றார் என பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். சங்கிலிய மன்னனது மந்திரி மனையை கடந்த பதினான்கு வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தும் பயனளிக்கவில்லை என்று மந்திரி மனையை புனரமைக்க தாம் முயற்சித்த போதிலும் அதற்கு தனிநபர் தடையாக உள்ளதாக தொல்லியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரி மனையை புனர்நிர்மாணம் செய்வதற்கு குறித்த காணியின் உரிமையாளரே தடையாக இருந்தார் என முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினர் வரதராஜன் பார்த்தீபன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மின் விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்திய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பெயரில் ஜனாதிபதியின் செயலாளரால் இந்த விசேட வர்த்தகமானி வெளியாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தோராம் இலக்க அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தை பிரிவு இரண்டின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின்படி இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது. சாதாரண பொது வாழ்க்கையை பராமரிப்பது அவசியம் என்பதையும் அந்த சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படக்கூடும் என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் இன்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளில் விலகி தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடப் போவதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய இறைவரி திணைக்களத்தில் பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உத்தேசித்துள்ளனர். ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்று ஐம்பத்து ஒன்பது பேரினதும் வரி ஆவணங்களை பெற்றுக்கொள்வதற்கும் அவை குறித்து ஆராய்வதற்கும் எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன.
ஆளும் கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரின் வரி ஆவணங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவை குறித்து ஆராய்வதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளனர். வரி ஆவணங்களை தெரிந்து கொள்ளும் சட்டத்தின் கீழ் இந்த தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக எதிர்க்கட்சி ஏற்கனவே தனியாக ஒரு குழுவை நியமித்துள்ளது. இந்த குழுவில் சட்டத்தரணிகளும் உள்ளடங்குகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அமைச்சர்கள் மற்றும் அவர்களது வாழ்க்கை துணை வரி செலுத்தல் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களது சொத்துக்கள் குறித்து தொகுதி அமைப்பாளர்கள் ஊடாக தகவல்களை பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை அறிந்து கொள்ளும் சட்டத்தின் கீழ் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் எதிர்க்கட்சிகள் விண்ணப்பங்களை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுமார் நூறுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் இவ்வாறு லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பெரும் எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ளதால் இதற்கான தகவல்களை வழங்குவதில் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்சவே நாட்டின் எதிர்கால தலைவர், சூளுரைக்கும் ரோஹித. யாழில் வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. அமெரிக்க நோக்கி பயணமாகும் அனுர. கிளிநொச்சியில் ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் வர்த்தக நிறுவனங்களுக்கு எதிராக கவன ஈர்ப்பு. யாழ் மந்திரிமனையின் முன் சற்று நேரத்தில் வெடிக்கவுள்ள போராட்டம். மின் விநியோகம் தொடர்பான வெளியான அதிவிசேட வர்த்தமானி. தேசிய இறைவரி திணைக்களத்துக்கு படையெடுக்கப் போகும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.